நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட ஒரு தலைப்பை பேஸ் பண்ணி தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. அதாவது குழந்தை பிறப்பு எப்போது? சில பேருக்கு நிறைய தாமதமாகி கொண்டே இருக்கும். திருமணமாகி மூணு வருஷம் ஆகும், எட்டு வருஷம் ஆகும், குழந்தை பாக்கியம் என்பது இருக்காது. இல்லை நிறைய விதமான அபார்ஷன்ஸ் ஏற்பட்டுனே இருக்கும். இந்த குழந்தையே அந்த கருவில் என்பது தங்காம போகக்கூடிய சுச்சுவேஷன். இது எல்லாத்துக்கும் ஜோதி ரீதியாக என்ன காரணம் அப்படின்றதான் இந்த தலைப்புல என்பது நம்ம பேச போறோம். அதுக்கப்புறம் ஒருத்தவங்களுக்கு எத்தனை குழந்தை என்பது அந்த கொடுப்பு என்பது இருக்குது, அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா இல்ல ட்வின்ஸ் பேபிஸ் யாருக்கெல்லாம் பிறக்கும், இது போன்ற பல விஷயங்களை உள்ளடக்கி தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. பொதுவாகவே குழந்தை என்பது இறைவன் கொடுத்த வரம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எவ்வளவுதான் பணம் காசு அப்படின்ற விஷயங்கள் சொத்து பத்து இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு அந்த குழந்தை செல்வம் அந்த வாரிசு அப்படின்ற விஷயம் இல்லாத பட்சத்துல மிகப்பெரிய ஒரு கஷ்டம் தான் என்று சொல்லணும். இது அவங்களுடைய மனநிலையிலிருந்து இருந்து பார்த்ததான் ஒரு விஷயம் என்பது நமக்கு புரியும். அப்ப ஒரு தம்பதிக்கு ஒரு காலதாமதமானாலும் அந்த விதி என்பது ஒருத்தவங்களுக்கு கொடுப்பனை வச்சிருக்குன்னு வச்சுங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு கொடுப்பனை வச்சிருக்குதுன்னா அது யார் தடுத்தாலும் முடியாது. நிறைய பேருக்கு நான் கன்சல்டேஷன் கொடுத்துக்கிறேன், அக்யூரேட்டா ப்ரொடிக்ஷன் எடுத்து கொடுத்துருக்கிறேன். எட்டு வருஷம் என்பது ஆகியும் அந்த குழந்தை பாக்கிய ஒருத்தவங்களுக்கு கொடுப்பனை இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு நடக்கும்னு சொல்லி நான் காலகட்டத்தை குறிச்சு கொடுக்கும்போது அக்யூரேட்டா நடந்திருக்குது. அப்ப எவ்வளவுதான் ஒரு தாமதமானாலும் ஒருத்தவங்களுக்கு கொடுப்பனை இருக்கும் பட்சம் நிச்சயமா கிடைக்கும் என்று மட்டும் புரிஞ்சுக்கணும். எனக்கு எட்டு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியம் இருக்குமான்றது தெரியல, ஒரு பெண்கள் நாற்பது வயசு கிட்ட எனக்கு வந்து ஆகுது சார், இதுக்கப்புறம் வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றலாம் கொஸ்டின் பேஸ் பண்ணி கேட்பாங்க. இருக்குதுன்னு சொல்லி கொடுப்பனை இருந்துச்சுன்னா நிச்சயமா இருக்கும். சில பேருக்கு வந்து அது சீக்கிரமா கிடைக்கணும்னு சொல்லி கொடுப்பனேன், சில பேருக்கு தாமதப்பட்டு கிடைக்கணும்னு சொல்லி கொடுப்பனேன். எல்லாமே அந்த ஜாதகத்தில் உள்ள அந்த கிரக நிலைகள் தான் அப்படின்ற மட்டும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். பொதுவாகவே இந்த குழந்தை பிறப்பு தாமதமாகறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்றாங்க. இப்ப சயின்டிபிக்காவும் அதை அப்படியே நம்ம ஜாதகத்துக்கு கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, இப்ப சயின்டிபிக்கா பார்க்கும்போது நம்மளோட உடல் நலம், உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதன் ரீதியாகவும் இந்த சைல்டு பர்த் அப்படின்ற விஷயம் தாமதப்படும்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஆறாம் பாவத்தை எடுத்துக்கலாம். ஜோதிடத்துல லக்ன பாவத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் என்பது லக்ன பாவம் தான், நோய் எதிர்ப்பு சக்தி என்பது லக்ன பாவம் தான். அப்ப லக்ன பாவம் என்பது நம்ம பார்க்கணும். அதே போல மனநலம், அந்த மூன்றாம் பாவத்தை நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நம்ம மனம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்றது மூணாம் பாவம் தான். இன்னும் வீரிய ஸ்தானம் சொல்லுவாங்க. ஒரு ஆண்களுக்கு வந்து அந்த வீரியத்தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு பாவம் மூன்றாம் பாவம். ஒரு பொருத்தத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவம் நல்ல அமைப்புல இல்லைன்னு வச்சுங்க, வீரியத்தன்மை குறைபாடு இருக்கு, இந்த வாரம் சேர்க்க வேணான்றதை நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் என்பது குழந்தை பிறப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற ஒரு பாவம். அதே போல ஐந்தாம் பாவத்தை நம்ம பார்க்கணும். ஐந்தாம் பாவம் தான் ஒரு ஆணுக்கு இந்த உயிரணுக்களுடைய உறையிடம் சொல்லுவாங்க. அந்த உயிரணுக்களோட உற்பத்தி ஸ்தானம் என்பது ஐந்தாம் பாவம் தான். அதனாலதான் அந்த இயற்கை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவாங்க, இல்ல புத்திர ஸ்தானம் சொல்லுவாங்க, இப்படி எண்ணற்ற பெயர்கள் அழைப்பாங்க. பொதுவாக இயற்கை ஸ்தானம், ஒரு கரு உருவாகிறது, ஒரு குழந்தை பிறப்பு என்பது இயற்கையால மட்டும்தான் முடியும். அதனாலதான் அந்த ஐந்தாம் பாவத்தை இது போல எண்ணற்ற பெயர்களை சொல்லி அழைப்பாங்க. இப்போ ஒரு ஆண்களுக்காக இருக்கும் பட்சத்துல ஒரு பெண்களுக்குன்னா அந்த இடத்த வந்து அந்த கருமுட்டை அப்படின்றது வந்து ஐந்தாம் பாவத்தை நம்ம எடுத்துக்கலாம்.
ஆஹ் அப்ப ஐந்தாம் பாவம் கெட்டு இருந்துச்சுன்னா அந்த கருமுட்டை வளர்ச்சியெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுறது, அதன் ரீதியா சைல்டு பர்த் தாமதப்படுறது, இது போல விஷயங்கள்லாம் வரும். ஒரு ஆண்களுக்காக இருந்துச்சுன்னா அந்த ஸ்பெம் கவுண்ட் எல்லாம் இருக்குல்ல, அந்த உயிரணுக்களுடைய அந்த எண்ணிக்கையெல்லாம் குறைபாடு இருக்கிறது, இந்த உயிரணுக்களுடைய வளர்ச்சி சரியான அமைப்புல இல்லாம இருக்கிறது, சரியா வெளியேறாம, இது போல எண்ணற்ற விஷயங்கள்லாம் மெடிக்கல் அஸ்ட்ராலஜி என்பது சொல்லுவாங்க. அப்ப ஐந்தாம் அதிபதி கெட்டு இருந்தாலோ ஒரு ஆண்களாக இருந்துச்சுன்னா உயிரணுக்கள் சார்ந்த வகையில பிரச்சனை, பெண்களாக இருந்தாங்க அந்த கருமுட்டையோட வளர்ச்சி சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனை. கெட்டு இருக்குதுன்னா எப்படி எடுத்துக்கலாம்? அந்த ஐந்தாம் பாவத்துக்கு சப்லாடாக வரக்கூடிய கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்பு பெற்றிருக்குன்னு வச்சுங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கருமுட்டை சார்ந்த பிரச்சனைகள், உயிரணுக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால குழந்தை பிறப்பு என்பது தாமதப்படுறதை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இது போல எண்ணற்ற ஒன்று ஜெனட்டிக்கலாகவும் காரணம் என்பது சொல்ல வருது. இப்போ அஸ்ட்ராலஜில ஜெனட்டிக்கலான ஆஹ் ஒன்பதாம் பாவத்தை நம்ம வந்து பார்க்கணும். ஒன்பதாம் பாவம் தான் நம்மளோட ஜெனட்டிக்கோ ஜெனட்டிக்கா நம்ம என்னென்ன விஷயம்லாம் நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றலாம் சொல்லக்கூடியது. இப்போ அஸ்ட்ராலஜில சில விஷயங்கள் சொல்லுவாங்க, இந்த பெண் சாபம், பித்ரு சாபம், குலதெய்வ சாபம்லாம் இருந்தாலும் இந்த குழந்தை பிறப்பு தாமதப்படும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அது ஒன்பதாம் பாவத்தை வச்சுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. மெடிக்கலா வந்து எல்லா உடல்நலம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா குழந்தை பிறப்பு தாமதமாகவும் சொல்றாங்க சார், என்னன்னு தெரியல, செக்கப்லாம் போய் பார்த்துட்டேன், கிட்டத்தட்ட எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க, கிட்டத்தட்ட அஞ்சு விஷயம் ஆகுது குழந்தை பிறப்பு தாமதமாகும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு உடல்நலம் சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனை என்பது இருக்காது. ஆனா ஜெனட்டிக்கலா அவங்களோட ஒன்பதாம் பாவத்துல ஏதாவது குலதெய்வ சாபம், பித்ருதோஷம், பெண் சாபம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது அதன் ரீதியா அவங்களுக்கு தாமதப்படும். அது என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அதுக்கான நிவர்த்திகள் பண்ணும்போது நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை வரம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல்கள் இது உருவாகும். இது ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அப்போ ஒரு ஆணுக்காக இருந்தாங்கன்னா, ஒரு ஆணாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு லக்ன பாவத்தை பார்க்கணும். உயிரணுக்களுடைய உற்பத்தி ஸ்தானம், உடல்நலம் சம்பந்தப்பட்ட சொல்ல சொல்லக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை சொல்லக்கூடிய லக்ன பாவம், நம்மளோட எண்ண ஓட்டம் எல்லாமே சொல்லக்கூடிய லக்ன பாவம் தான். மூன்றாம் பாவத்தை பார்க்கணும். அந்த மூன்றாம் பாவம் தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லுவாங்க. அப்ப அந்த வீரியத்தன்மை எந்த அளவுக்கு ஒரு ஆணுக்கு இருக்குதுன்றத இந்த மூணாம் பாவத்தை வச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. ஐந்தாம் பாவம் என்பது அதே போல இந்த குழந்தை பிறப்பு, அந்த தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்கள், அந்த உயிரணுக்களுடைய உறையிடம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவம். அப்ப இந்த மூன்று பாவ அதிபதிகளோ இல்ல மூன்று பாவத்துக்கு சப்ளாடாக வரக்கூடிய கிரகம் தான் நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் மூலமாக எட்டு பன்னெண்டு யாருக்கெல்லாம் தொடர்பு பெற்றிருக்கோ ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் குழந்தை பிறப்பு தாமதமாகிறது அட்லீஸ்ட் ஒரு மூணுல இருந்து அஞ்சு வருஷம் வந்து தாமதமாயிடும். ஏன்னா இதான் கொடுப்பனை. சில பேருக்கு அந்த நாலு பத்து தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க, அந்த அஞ்சாம் பாவத்தை டோட்டலா உடச்சிடும். இந்த இடத்துல ஐந்து பதினொன்றாம் பாவம் வந்து குழந்தை பிறப்பு அப்படின்றது எடுத்துக்கலாம். அதுக்கு டோட்டல் பன்னெண்டாம் பாவம் நாலு பத்து, லக்ன பாவமும் நாலு பத்து, ஐந்தாம் பாவமும் நாலு பத்து காம்பினேஷன், தசாபுத்தி நாலு பத்து காம்பினேஷன் சில பேருக்கு இருக்கும். அது குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகக்கூடிய சூழல்கள் இருக்கும். அவங்க அடாப்ட் பண்ண வேண்டியது இருக்கும். செயற்கை கருத்தரித்தலுக்கு போகக்கூடிய சூழல்கள் வந்து உண்டாகும். இந்த ஐவிஎஃப், ஐயுஐ இது போல விஷயங்கள்லாம் சொல்றாங்களே, அவங்க செயற்கையா தான் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய சூழல்கள் என்பது இருக்கும். இயற்கையான முறைகள் அவங்களுக்கு இருக்காதுன்ற மட்டும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும்.
அதே போல ஒரு கிரகத்தை நம்ம பார்க்கணும்னா ஒரு ஆணுக்கு செவ்வாயை பார்க்கணும், சுக்கிரனை பார்க்கணும், குருவை பார்க்கணும். பொதுவாகவே குரு என்பது புத்திரகாரகன். அப்ப குருவுடைய அமைப்புகளும் நாலு பத்து இல்ல ஆறு எட்டு பன்னெண்டு இது போன்ற தொடர்புகள்லாம் இந்த லக்னத்துக்கு இந்த ராசிகளை, இப்ப மேஷ லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு பத்துனா என்ன வரும்? கடகராசி வரும். அதே போல வந்து மகர ராசி என்பது வரும். அந்த ராசிகள்ல அந்த லக்னத்துக்கு நான் இந்த நாலு பத்தாம் ராசி இருக்கக்கூடாது. இந்த அதிபதிகளோட சேர்க்கையோ பார்வை எல்லாமே காம்பினேஷன் நம்ம எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. இல்ல நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில் நான்கு பத்து தொடர்பு என்பது இருக்கக்கூடாது. இது போல ஒரு அமைப்புலாம் எடுத்துக்கணும். இது நான் பொதுவா தொடர்புகள் அப்படின்ற ஒரு வார்த்தையில சொல்லுவேன். அப்ப செவ்வாய் சுக்கிரனையும் பார்க்கணும். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் என்பது சுக்லகாரகன் சுரோனிதக்காரகன் சொல்லுவாங்க பாருங்க. இந்த ரெண்டு கிரகத்தை தான் சொல்லுவாங்க. ஆனால் இதை பார்க்க வேண்டியது இருக்கு. இது ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்துல குறிப்பாக லக்ன பாவத்தை பார்க்கணும், அஞ்சாம் பாவத்தை பார்க்கணும், ஏழாம் பாவத்தை பார்க்கணும். ஏன்னா சில டைம் அந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்கள பிரச்சனை என்பது வந்துடும். அதன் ரீதியா குழந்தை பாக்கியம் தாமதமாகத்தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அப்ப ஏழாம் பாவம் என்பது பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ஸ்தானம் என்பது வந்துடும். அப்ப இந்த ஏழாம் அதிபதியோ இல்ல ஏழாம் பாவத்துக்கு சப்ளாடாக வரக்கூடிய கிரகம் எட்டு பன்னெண்டு தொடர்புகள் என்பது வந்துருச்சுன்னா கர்ப்பப்பையில ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் என்பது கொடுக்கும். கர்ப்பப்பையில கட்டி வர்றது, இல்ல கர்ப்பப்பையில வந்து ஏதாவது அதனுடைய வளர்ச்சி என்பது சரியில்லாம போறது, அதனால குழந்தை தங்காம போகக்கூடிய சுச்சுவேஷன் என்பது கொடுத்துரும். சில டைம் அந்த அஞ்சாம் பாவத்துல நிறைய அந்த நெருப்பு கிரகங்கள் சொல்லுவாங்க பாருங்க, செவ்வாய் சூரியன் இது போல தொடர்புகள் காம்பினேஷன் அஞ்சாம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்க, நிறைய விதமான அபார்ஷன் ஏற்படக்கூடிய குழந்தை வரும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல டக்கு டக்குன்னு அபார்ட் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துக்கினே இருக்கும். அதுக்கான காரணம் அந்த கிட்டத்தட்ட அந்த சூரியன் செவ்வாய் போன்ற நெருப்பு கிரகங்கள் அந்த புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்திலேயோ இல்ல ஏழாம் பாவத்திலேயோ இந்த கர்ப்பப்பை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்துல இருந்துச்சுன்னா அந்த குழந்தை என்பது தங்காம போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். அந்த குழந்தையுடைய வளர்ச்சி என்பது இல்லாமல் போகக்கூடிய சுச்சுவேஷன். சில பேர் சொல்லுவாங்க எட்டு மாசம் ஒன்பது மாசம் ஆகுது, இப்ப செக் பண்ணி பார்த்தாங்க ஹார்ட் பீட் சரியில்லைன்னு சொல்றாங்க குழந்தைக்கு, அதனால அபார்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமான காரணமும் இதுதான், அந்த ஐந்தாம் பாவம் அந்த ஏழாம் அதிபதிகள் கெட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். இது போல நிறைய விதமான விஷயங்கள்லாம் இருக்கு. பொதுவாகவே ஒரு பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை முக்கியமா நான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா சந்திரன் தான் யூட்டரஸ்ன்னு சொல்லுவாங்களே, கர்ப்பப்பைன்னு சொல்லுவாங்களே, அது சந்திரனை தான் குறிக்கக்கூடியது. இந்த சந்திரன் வந்து ஆஹ் இந்த சந்திரன் கேது காம்பினேஷன் சில பெண்களுக்கு இருக்கும்போது அந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட வகையில கட்டிகள்லாம் உருவாகி அதுல வந்து குழந்தை தங்காம போறது, இது போல விஷயங்கள் பிரச்சனை என்பது கொடுக்குறது. சுக்கிரனை பொறுத்தவரையில பொதுவாகவே இந்த கருமுட்டைன்னு சொல்றாங்களே, அது சுக்கிரனை தான் நம்ம சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் பொதுவாகவே வந்து இந்த ராகுவோட சுக்கிரன் ராகு காம்பினேஷன், சுக்கிரன் கேது காம்பினேஷன், சுக்கிரன் சனி காம்பினேஷன் இருந்து லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு அந்த கருமுட்டையோட வளர்ச்சியின் ரீதியாக குழந்தை பிறப்பு தாமதமாகத்தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். பொதுவாகவே இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்களுக்கு இந்த மென்சுரல் சைக்கிள் சொல்லுவோம், மாதவிடாய் சார்ந்த விஷயங்கள் செவ்வாய் தான். நான் வந்து ரத்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு செவ்வாய் தான். இந்த செவ்வாயோடைய தொடர்புகள் சரி சில டைம் வந்து சரியான ஒரு அமைப்பு என்பது இருக்காது. செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன் இருந்து நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்குதுன்னா அவங்களுக்கு இந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் தாமதமாகுது, இது போல விஷயத்தின் ரீதியாக அந்த சைல்டு அந்த குழந்தை பிறப்பு அந்த கரு தங்காமல் போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். இது போல எண்ணற்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்தோன்னா அதுக்கான விடை என்பது நிச்சயமா நம்மளால சொல்ல முடியுன்றதுன்னு வந்து சொல்லிக்கலாம். இன்னும் கூடுதலாக நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், ஒரு நமக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா எத்தனை குழந்தை பிறக்கும் இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி.
ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா என்பதை நம்ம ஒரு ஆணுடைய ஜாதகம் தான் தீர்மானம் என்பது பண்ணோம். எத்தனை குழந்தைகள் ஒருத்தவங்களுக்கு கொடுப்பனை இருக்குன்றதை பெண்ணோட ஜாதகத்தை வச்சு நம்ம பார்க்கணும். ஐந்தாம் பாவம் முதல் குழந்தையை குறிக்கும், ஏழாம் பாவம் ரெண்டாம் குழந்தையை குறிக்கும். ஐந்து ஏழாம் பாவ அமைப்பு நல்ல அமைப்புல இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு குழந்தை இருக்குன்னு சொல்லிடலாம். இல்ல ஐந்தாம் பாவம் மட்டும் தான் நல்ல அமைப்புல இருக்கு, ஏழாம் பாவம் கெட்டு இருக்குதுன்னா அவங்களுக்கு வந்து முதல் குழந்தை மட்டும் தான் நல்லா கொடு கொடுப்பனை என்பது இருக்குன்னு சொல்லிடலாம். சில டைம் அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்கும், ஏழாம் அதிபதி கெட்டு இருக்கும், ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கும். முதல் குழந்தை பிறக்கும், ரெண்டாவது குழந்தை அபார்ட் ஆகும், மூணாவது குழந்தை என்பது பிறக்கும், அது நல்ல அமைப்புல இருக்கும். இது போன்ற விஷயங்கள் காம்பினேஷன் நம்மளால பார்க்க முடியும். அதே போல நடப்புல போகக்கூடிய தசாபுத்திகளை வைத்து அப்போ ஒரு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பதை என்ன தசாபுத்தி போகுதுன்றதை பாருங்க. பார்த்துட்டு, ஏன்னா இப்ப ஆண் கிரகம் பெண் கிரகம் பெண் கிரகம் சொல்லி பிரிவுகளா இருக்குதுல்ல, இதே சூரியன் செவ்வாய் கேது கூடுதல ஆண் கிரகத்துல வரும். இதுவே சந்திரன் சுக்கிரன் ராகு சனில பெண் கிரகத்துல வரும். புதனை பொறுத்தவரையில ஆண் தன்மை பெண் தன்மை ரெண்டுமே இருக்கிறதுனால என்ன நட்சத்திரத்துல இருக்குன்றத பார்த்து முடிவு பண்ணணும். இதை வைத்து நம்ம வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பது தீர்மானம் பண்ணிடலாம். ட்வின் பேபி சில பேர் ரெண்டு சில பேருக்கு பிறக்கும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஒரு சேர்க்கையில இருக்குன்னு வச்சுங்க, இல்ல ஐந்தாம் பாவத்துக்கு சப்ளாடா வரக்கூடிய கிரகம் ஏழாம் பாவத்துக்கு சப்ளாடா வரக்கூடிய கிரகம் ஒரே கிரகமா இருக்குதுன்னா அவங்களுக்கு டின் பேபிஸ் பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். அது முத குழந்தை ஆண் குழந்தையா டின் பேபில, ரெண்டாவது குழந்தை ஆண் குழந்தையா, இல்ல ரெண்டுமே ஆணா ரெண்டுமே பெண்ணா, இது போல விஷயங்கள் துல்லியமா நம்மளால பார்க்க முடியும். இது போல நிறைய விதமான பிளானட்டரி பொசிஷன் பாவ அமைப்புகள் இதுல உள்ள அடங்கியிருக்கு. எல்லாம் டீட்டெயிலா பார்த்து இந்த விஷயங்களை கிளியர் கட்டா நம்ம தெரிஞ்சுக்க முடியும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் பல வீடியோஸ்லாம் நான் ஒன்று போட்டிருக்கிறேன். எல்லாமே ஆஸ்ட்ரோ பாரத்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்க, யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணற்ற பதிவுகள்லாம் வரும். பார்த்து பயன்பெறுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.